மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கார்த்திகை மாதம் சூரிய பெயர்ச்சி பற்றி இப்போ 12 ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கலாம். சூரிய பகவான் நவம்பர் மாதம் 16/11/2024 அன்று காலை 7:16க்கு துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அந்த வகையில் இப்போ மிதுன ராசியை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கார்த்திகை மாதம் சூரிய பெயர்ச்சியில் மிதுன ராசியை பற்றி நம்ம பார்க்குறோம். மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் சூரியன் பலம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். சூழ்நிலை குருநிலை அனுகூலமாக இல்லை, குழப்பம் நீடிக்கிறது. சனி பூர்ண பலத்தோட சஞ்சரிக்கிறதுனால பணிகளில் உற்சாகத்தை ஏற்படுத்தும். சுக்கிரன் சுபபலம் பெறுவதால புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கவலைகள்லாம் குறையும். விரயஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறதுனால சூரியனும் சுக்கிரனும் அனுகூலமாக இருக்கிறதுனாலையும் நன்மைகளை அதிகமாக ஏற்படும். ராசிநாதன் புதன் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். புதனால் தனலாபம் உண்டு. நல்ல காரியங்கள், திருமணம் போன்ற சுப காரியங்கள்லாம் நடைபெறும். 7, 10 இடங்களுக்கு அதிபதி குரு. குரு வக்ரம் பெறுவது நன்மைதான். எடுத்த முடிவுகளில் வெற்றி கிடைக்கும். தொல்லை தந்தவர்கள்லாம் விலகி போவாங்க. செவ்வாய் கும்பத்தில் சனியை பார்க்கிறார். ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். சனி மீது அவரோட பார்வை பதியும் போது நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படும். அதே மாதிரி கார்த்திகை 18ஆம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மிதுன ராசிக்கு யோகம்தான். ராசிக்கு 7, 10க்குரிய குரு 12ஆம் இடத்துல இருக்கிறதும் அவர் வக்கரம் பெற்றிருக்கிறதும் எதிர்பாராத நன்மைகளை செய்யும். புதிய முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். 6 கூடிய செவ்வாய் கடகத்துல நீசம் பெற்று எதிரிகளோட தொல்லைகள்லாம் குறையும். செவ்வாய் நீசமாக வாக்குஸ்தானத்துல இருக்கிறதுனால திடீர் முடிவுகளை எடுக்க வேண்டாம். சூரியன் பலவீனமாக இருக்கிறதுனாலையும் நீங்கள் எதையும் யோசிச்சு அடுத்தவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையா எச்சரிக்கையா பேசுங்க. யாருக்கும் நான் இருக்கேன் அப்படின்னு ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. நான் இருக்கேங்கிற வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. உங்களோட ராசியினோட பலன் நாளுக்கு நாள் மேலுக்கு வருமே ஒழிய மனதிற்கு கவலையோ மனைவி மக்களால குடும்ப கஷ்டமோ அல்லது வேறு எந்த கஷ்ட நஷ்டங்களோ ஏற்படாது. அதனால உங்களுக்கு சிறு வயதிலேயே பல ஆபத்துகளும் நோய்களும் வந்து விலகியதோட 3, 4, 7, 10, 13 இந்த வயசுல பல கண்டங்களும் ஆபத்துகளும் வந்து விலகி உங்களுடைய 10வது வயசுல ஏற்பட்ட கண்டத்தினால வேண்டிய பணச்செலவு செய்தும் பயன்படாம கவலைக்கிடமாகவும் உங்களுக்கு இனி இவ்விதமான நோய் நொடிகளை கூட ஏற்பட்டு பிறகு நிவர்த்தி ஆகி இருக்கலாம். ஆனா உங்களுக்கு இனி அந்த விதமான நோய் நொடிகளோ கண்டங்களோ பாதிக்க வாய்ப்பில்லை. உங்களோட ஆயுள் ரேகை அமைப்பு நீடிச்சிருக்கிறதுனால ஆயுளை அற்புதமாக கூற முடியாது. தவிர உங்களோட பிறவியின் நல்ல ராசியாலும் பெற்றோர்களின் பூர்வ பூஜா பலத்தினாலும் எந்த காரியத்திலும் ஏமாற்றம் அடைய மாட்டீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களோட தொழில் முறையிலையும் குடும்ப விஷயத்திலும் எந்த ஒரு இன்னலும் உங்களுக்கு ஏற்படாது. சில நாட்கள்ல உங்களோட வீட்டில் ஒரு திருமண காரியம் திடீர்னு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால நீங்கள் வெகு மேன்மை அடையவும் வாய்ப்பு இருக்கு. உங்களோட கிரக ராசிகள் நல்ல விதமாக இருக்கிறதுனால நண்பர் ஒருத்தரால நாலா விதத்திலும் நன்மை ஏற்படக்கூடும். சில நாட்களுக்கு முன்னாடி சில சீர்கெட்ட கிரகங்கள்னால பட்ட கஷ்ட திசையை எண்ணி இந்த சமயத்துல சந்தேகப்பட்டு எதிலும் தலையிட தயங்குறீங்க. அப்படி தயங்காதீங்க. எதிலும் உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். உங்கள் வீட்டில் பெண் குழந்தை பிறக்கும். நீங்கள் எண்ணிய எண்ணம் தடையின்றி கூடும்.
நீங்கள் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாத சனீஸ்வரர் கோவிலுக்கு சென்று சகசரலிங்கத்துக்கு ஒரு தேன் அபிஷேகமோ அல்ல வில்வ மாலையோ சார்த்தி வழிபட்டு வாருங்கள். எல்லாம் நல்லதே நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.